அட்வொகேட் ராமச்சந்திரன். இன்னைக்கு வந்து அண்ணன் மூத்த வழக்கறிஞர் துரை பிரேம் அவர்களை வந்து சந்திக்க இருக்கிறோம். அதாவது எதுக்காகனா, இப்போ ஒரு நிறுவனத்தில் வந்து ஒரு 20 ஆண்டு காலமாக பணியாற்றுறாங்க. அந்த நிறுவனம் வந்து தனியார் நிறுவனம் வந்து அவரை வந்து வேலையை விட்டு நிறுத்திடுறாங்க. 20 ஆண்டு அவர் வேலை செய்கிறார். இப்போ அவர் என்னென்னலாம் அவர் இது சம்பந்தமாக அந்த நிறுவனத்துலேருந்து நம்ம வந்து கிராஜுவேட்டியோ இல்லை செட்டில்மெண்ட்டோ என்னென்ன வாங்கலாம், அதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொன்னீங்கன்னா நிறைய பேர் பயனடைவாங்க. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க.
ஒரு முழு கேலண்டர் ஆண்டில் 240 நாட்களுக்கு மேலும், இரு முழு கேலண்டர் ஆண்டில் 480 நாட்களுக்கு மேலும் ஒருவர் தொடர்ச்சியாக பணிபுரிந்தால் அவரை நிர்வாகம் தன்னிச்சையாக பணியிலிருந்து எடுக்க முடியாது.
ம். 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 ம்.
அவ்வாறு எடுக்க வேண்டுமானால் அவர் மீது குற்றச்சாட்டுக்களை நிலுவையில் வைத்து தற்காலிக பணி நீக்கம் செய்து அவர் மீது குற்றச்சாட்டுக்கள் பிறப்பித்து அந்த குற்றச்சாட்டுக்கள் மீது அவரது விளக்கத்தினை பெற்று அதில் திருப்தியடையாத நிலையில் குற்றச்சாட்டுக்களை பற்றி விசாரிக்க உள் விசாரணை அதிகாரி நியமிக்கப்பட்டு உள் விசாரணை அதிகாரி நியமிக்கப்பட்ட விவரத்தை குற்றம் சாட்டப்பட்ட நபருக்கு தெரிவித்து பிறகு உள் விசாரணை அதிகாரி நேரடியாக குற்றம் சாட்டப்பட்டவருக்கு உள் விசாரணையில் கலந்து கொள்ள அழைப்பாணை விடுக்க வேண்டும்.
ம்.
அதன் பிறகு உள் விசாரணை அறிவுறுத்தப்படும் இடத்தில் உள் விசாரணை நடத்தப்படும். குற்றச்சாட்டப்பட்டவருக்கு எதிராக நிர்வாகம் அணிந்த குற்றச்சாட்டுக்களை விசாரிக்க அதில் சாட்சியம் அளிக்க நிர்வாக தரப்பு பிரதிநிதி ஒருவர் நியமிக்கப்பட வேண்டும். அதேபோல் நிர்வாக தரப்பு பிரதிநிதியை குற்றம் சாட்டப்பட்டவர் விசாரணையின் போது அவர் முன்னணியில் குற்றம் சாட்டப்பட்டவருக்கு எதிராக நிர்வாக தரப்பு பிரதிநிதியால் சமர்ப்பிக்கப் போகும் அனைத்து ஆவணங்களையும் அவர் குற்றம் சாட்டப்பட்டவருக்கு முதலில் விளக்கி கூறி அதனை ஆய்வு செய்ய அனுமதி அளிக்க வேண்டும். அதன் பிறகு குற்றம் சாட்டப்பட்டவர் அந்த அவருக்கு எதிராக சாட்டப்போகும் ஆவணங்களையும் சாட்சிகளையும் நன்றாக பரிசீலனை செய்த பிறகு நிர்வாக தரப்பு பிரதிநிதியை சாட்சியம் அளிக்க உள் விசாரணை அதிகாரி உத்தரவிட வேண்டும். உள் விசாரணை அதிகாரி உத்தரவிட்டவுடன் நிர்வாக தரப்பு பிரதிநிதி அவர் தரப்பு சாட்சியங்களையும் ஆவணங்களையும் உள் விசாரணை நடவடிக்கை குறிப்புகளில் பதிவு செய்ய வேண்டும். அதன் பிறகு அதை உள் விசாரணை அதிகாரி அதனை அவரது நடவடிக்கை குறிப்புகளில் பதிவு எழுத்து மூலமாக பதிவு எடுத்துக்கொள்ள வேண்டும். அதன் பிறகு குற்றம் சாட்டப்பட்டவருக்கு நிர்வாக தரப்பு பிரதிநிதியை குறுக்கு விசாரணை செய்ய சந்தர்ப்பம் அளிக்கப்பட வேண்டும். அந்த சந்தர்ப்பத்தில் எழுத்து மூலமாக அவரிடம் தெரிவித்து அவரது ஒப்புதலையும் பெற வேண்டும். பிறகு குற்றம் சாட்டப்பட்டவர் நிர்வாக தரப்பு பிரதிநிதியை குறுக்கு விசாரணை செய்ய வேண்டும். அதன் பிறகு நிர்வாக தரப்பு பிரதிநிதி நிர்வாக தரப்பில் கூடுதல் சாட்சியம் இருப்பின் அவர்களுக்கும் அனுமதி தர வேண்டும். அவர்களையும் குறுக்கு விசாரணை செய்ய குற்றம் சாட்டப்பட்டவருக்கு உரிய வாய்ப்பளிக்க வேண்டும். அதன் பின்பு குற்றம் சாட்டப்பட்டவர் தரப்பில் அவர் தரப்பில் சாட்சியம் அளிக்க அவருக்கு வாய்ப்பளிக்க வேண்டும். அதன் பின் அவர் தாக்கல் செய்யும் ஆவணங்களையும் குறியீடு செய்ய வேண்டும். அதன் பின் நிர்வாக தரப்பு பிரதிநிதியை குற்றம் சாட்டப்பட்டவரை குறுக்கு விசாரணை செய்ய சந்தர்ப்பம் அளிக்க வேண்டும்.
அதன் பின் குற்றம் சாட்டப்பட்டவர் தரப்பில் கூடுதல் சாட்சியங்கள் உள்ளதென்று கேட்க வேண்டும். அவ்வாறு இருந்தால் அதனையும் அனுமதிக்க வேண்டும். அவர்களையும் நிர்வாக தரப்பு பிரதிநிதி குறுக்கு விசாரணை செய்ய வேண்டும். அதன் பிறகு உள் விசாரணை இயற்கை நீதி சட்ட கோட்பாட்டுகளின்படி இரு தரப்பினருக்கும் உரித்தவாறு முறையான வாய்ப்பளித்து அதனை இரு தரப்பினரும் உரித்தவாறு பயன்படுத்தி முழுமையாக கலந்து கொண்ட உள் விசாரணை தான் இயற்கை நீதி சட்ட கோட்பாடுகளுக்கு உட்பட்டு domestic enquiry fair and proper அப்படின்னு முடிவெடுப்பாங்க. இவ்வளவும் உள் விசாரணை. பிறகு உள் விசாரணை அதிகாரி தனது உள் விசாரணை நடவடிக்கை குறிப்புகளை வைத்து உள் விசாரணை இறுதி அறிக்கையினை தயாரித்து நிர்வாகத்திடம் குறியீடு செய்யப்பட்ட ஆவணங்கள் மற்றும் இதர சான்றாவணங்களுடன் சமர்ப்பிக்க வேண்டும். அதனை பெற்ற நிர்வாகம் குற்றம் சாட்டப்பட்டவருக்கு உள் விசாரணை நடவடிக்கை குறிப்புகளை இணைத்து இறுதி காரணம் கேட்கும் அறிவிப்பு அனுப்ப வேண்டும். அந்த இறுதி காரணம் கோரும் அறிவிப்பு குற்றம் சாட்டப்பட்டவர் அவருடைய விளக்கத்தை தர வேண்டும். அதில் அவர் ஏதேனும் வியாக்கியானமாக இன்டர்பிரேஷனாக கேட்டிருந்தால் இரண்டாவது முறையாக அவருக்கு செகண்ட் ஷோகாஸ் நோட்டீஸ் கொடுக்க வேண்டும். அதிலும் அவர் பதில் திருப்பி அளிக்காத பட்சத்தில் தான் ஒரு பணியாளரை, அதுவும் தொழிற்தகராறு சட்டப்பிரிவு 2S தொழிலாளி வரையறைக்குள் வரக்கூடிய சட்டப்பிரிவு, அனைவரும் 2S படி வரமாட்டார்கள். 2S என்பது அது ஒரு famous case, Bangalore water supplies கம்பெனின்னு ஒரு ஃபேமஸ் கேஸ் இருக்குது. அதில் தான் இந்த 2Sல யார் யார் பணியாளர்கள், யார் யார் தொழிலாளிகள் என்று ஐயம் தெளிவுபட அறுதியிட்டு மாண்புமிகு உச்ச நீதிமன்றத்தால் பகரப்பட்ட தீர்ப்பு இன்றளவும் ஒரு பொதுவான தீர்ப்பு. அதை மீறி இன்னும் எதுவும் தீர்ப்புகள் வரவில்லை. அதேபோல் fairness of enquiry, no much should condone on his back, யாரையும் முதுகுக்கு பின்னாடி தண்டிக்கக்கூடாது, உரித்தவாறு விசாரணைக்கு சந்தர்ப்பம் அளித்த பிறகுதான் அதில் முடிவெடுக்க வேண்டும் என்பது 1957ஆம் தேதி பாரத உச்ச நீதிமன்றம் TR Verma versus Union of India அதிலும் விளக்கமாக இதை பற்றி கூறியுள்ளார்கள். உள் விசாரணை எப்படி நடக்க வேண்டும், எவ்வாறு நடக்க வேண்டும், துறை விசாரணைகள் எவ்வாறு நடக்க வேண்டும் என்று TR Verma versus Union of India 1957 பகரப்பட்ட தீர்ப்பு இன்றளவும் அதை மீறி எந்த தீர்ப்பும் வரவில்லை. இந்த இரு வரையறுக்குள் பகரப்பட்ட தீர்ப்புகள் இன்றளவும் தொழிலாளர் நீதிமன்றங்களுக்கும் இயற்கை நீதி சட்ட கோட்பாடுகளுக்கும் பின்பற்றி வருகிறது. தாங்கள் கோரியது போல் இவர் 20 ஆண்டு காலம் இந்த தொழிலாளி வேலை செய்து வந்தார் என்று கூறியுள்ளீர்கள்.
எம்ப்ளாயி
ஆனால் ஒன்று, அவராகவே அவரை பணியிலிருந்து நிர்வாகம் நீக்கியிருந்தால்
நிர்வாகம் தான் உங்களை நீக்கிட்டாங்க.
வாய்மொழியாக நீக்கியிருந்தாலும் சரி அல்லது எழுத்து மூலமாக நீக்கியிருந்தாலும் சரி, ஆட்குறைப்பு மூலம் நீக்கியிருந்தால், அதில் மிக முக்கியமான ஒன்று ஆட்குறைப்பு. எனக்கு வேலையில் அதிகமாக ஆட்கள் இருக்கின்றனர், என்னால் சமாளிக்க இயலாது, அதனால் நான் சில பேரை வெளியேற்ற வேண்டும் என்று கூறினால் last come first go 25F retrenchment, அதிலிருந்து அதன்படிதான் அவர்கள் வந்து கடைசியாக வந்த பணியாளரைத்தான் முதலில் வெளியெடுக்க வேண்டும். அதே போல் அவ்வாறு செய்யவில்லை என்றால், ஒரு தொழிலாளியை கடைசியாக வந்த பணியாளரை முதலில் வெளியேற்றவில்லை என்றால் அவர் என்ன செய்ய வேண்டும் என்றால், ஒரு மாத சம்பளம் ரொக்கமாக அவர் கையில் கொடுக்க வேண்டும். அக்கௌண்ட்டில் போட்டால் கூட அது செல்லாது. அவர் கையில் கொடுத்து அந்த வேலையை நிறுத்தத்தை நீக்கத்தை செய்யலாம். அதுவும் கடைசியாக வந்த நபரைத்தான் செய்ய முடியும், ஆரம்பத்தில் வந்த நபர்களை செய்ய முடியாது. அது ரெட்ராச்மெண்ட், அது ரெட்ராச்மெண்ட். அதே போல் ரீஇன்ஸ்டேட்மெண்ட்.